ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு எனக்கு ரொம்ப பிடிச்சமான தலைப்பு தாங்க. புன்னகை என்ன விலை? ஆமாங்க, புன்னகைக்கு என்ன விலையா? ஆனால் நாம் ஒரு புன்னகையை நம்ம எப்படிங்க யூஸ் பண்ணுறோம்? நம்ம புன்னகையை யூஸ் பண்ணுறது ஒரு காஸ்ட்லியான காசு கொடுத்து வாங்கிய பொருளை நம்ம எப்படி பொத்தி பொத்தி பாதுகாக்கோமோ அதை மாதிரி எப்பயாவது தானேங்க யூஸ் பண்ணுறோம். அதுதாங்க தப்பு. நாம் புன்னகையை எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம்? அது விலை மதிப்பற்றது தான் புன்னகை. ஆனால் நம்ம அது காசு கொடுத்து வாங்கலைல்ல, நாமளே உருவாக்குறது தானே புன்னகை. அந்த புன்னகையை நம்ம தாராளமாக வச்சுட்டாதான் என்ன, தாராளமாக நம்ம செலவு பண்ணாதான் என்ன அப்படிங்கிறது தாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நான் ரொம்ப நம்புறேங்க. ஏன்னா புன்னகையை விரும்பாதவங்க யாராவது இருக்காங்களா? இல்லைங்க இல்லைங்க. புன்னகைங்கிறது எல்லாராலையும் கவரப்படக்கூடியது இல்லைங்களா? யாராவது ஒருத்தர் புன்னகைக்கும் பொழுது நம்மளை அறியாமல நம்மளும் புன்னகைக்க தோணும் இல்லைங்களா? ஆனா அந்த புன்னகையை நம்ம ஏன் யோசிச்சு யோசிச்சு செலவு பண்றோம், யோசிச்சு யோசிச்சு செய்யறோம்? அது என்ன அவ்வளவு காசு கொடுத்து வாங்கக்கூடியதா என்ன? இல்லதானே. இப்ப நாமளும் புன்னகைக்கலாமா? ஆமா, இந்த புன்னகை நாம செய்யறதுனால என்னென்ன பயன்கள்லாம் உண்டு அப்படிங்கிறதாங்க நம்ம பார்க்க போறோம். புன்னகை நாம செய்யறதுனால நிறைய ஆராய்ச்சிகள்லாம் பண்ணியிருக்காங்கங்க. புன்னகை செய்யறதுனால எவ்வளவு நன்மைகள் இருக்கு அப்படின்னா நிறைய எண்ணற்ற நன்மைகள் உண்டுங்க. அதுல நம்மளுடைய ஆயுள் கூட்டக்கூடியதுங்க, நீண்ட ஆயுளை தரக்கூடியதும் புன்னகை தாங்க. இதுல ஆராய்ச்சி மூலமும் சொல்லியிருக்காங்கங்க. யார் ஒருவர் புன்னகை அதிகமா செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்களோ அவங்களுக்கு ஆயுட்காலம் நீண்டு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்கங்க. இன்னொன்னுங்க, மன அழுத்தத்தை குறைக்கக்கூடியது புன்னகை தாங்க. மனம் நம்மளுக்கு அழுத்தமா இருக்கும் சமயத்துல நாமளாவே வலுக்கட்டாயமா ஒரு புன்னகையை நம்ம உண்டாக்கி கொண்டோம்னு வச்சுங்களேன், நம்மளுடைய மன அழுத்தம் குறையும் அப்படின்னு ஆராய்ச்சியில சொல்லியிருக்கிறாங்கங்க. அப்ப யாரெல்லாம் அதிகமா புன்னகையோட இருக்கிறாங்களோ அவங்களுக்கு மன அழுத்தம் கொஞ்சம் குறைவாதாங்க இருக்கும். அப்புறம் மனநிலைய சரியா வச்சுக்கிறதுக்கும் இந்த புன்னகை உதவுங்க. ஒரு புன்னகைத்துக்கிட்டே இருக்கும் பொழுது நம்மளுடைய நரம்புகள்லாம் நல்ல விதமா வேலை செய்யும் அப்படின்னு சொல்றாங்கங்க. அப்ப நரம்புகள் நல்ல விதமா வேலை செய்யும் பொழுது நம்மளுடைய மனநிலைய சரியான முறையில வச்சுக்கிறதுக்கு இந்த புன்னகை ரொம்ப உதவியா இருக்கு அப்படின்னு கூட ஆராய்ச்சியில சொல்லியிருக்காங்கங்க. அது மட்டும் இல்லைங்க, புன்னகைங்கிறது தொற்றக்கூடியது உண்மைதானேங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்சும். ஒரு நாலு பேர் இருக்கிற இடத்துல யாராவது ஒருத்தர் புன்னகையோட இருந்தாங்கன்னா அந்த சூழலே புன்னகையா மாறிடக்கூடியதுங்க. ஒருத்தர் கூட புன்னகைக்கலைன்னா அந்த இடம் இறுக்கமா இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சது தானே. யாராவது ஒருத்தவங்க புன்னகையா இருக்கிறாங்க அப்படின்னா நாமளும் அதை பார்த்துட்டு புன்னகைக்க ஆரம்பிப்போம் இல்லைங்களா? அதை நாமளே செய்யலாம் இல்லைங்களா? அப்ப நாம புன்னகையா இருந்தோம்னா அது தொற்றி மற்றவங்களையும் புன்னகையாக்க ஒரு வழி செய்யும். உண்மைதானேங்க. அப்படி மட்டும் இல்லைங்க, இரத்த அழுத்தத்தை கரெக்டா வச்சிருக்கக்கூடிய தன்மையும் இந்த புன்னகைக்கு உண்டுங்க. எப்படின்னு தான் கேக்குறீங்க.
உங்கள் வீட்டிலேயே நீங்கள் ரத்த அழுத்த கருவி இருந்துச்சுன்னா நீங்கள் புன்னகைச்சிக்கிட்டே நீங்கள் கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது உங்களுடைய பிளட் ப்ரெஷர் லெவலை நீங்கள் பாருங்கள். அப்போ இருக்கிற லெவலுக்கும் நீங்கள் டென்ஷனாக ஒரு ஹெவியாக ஒர்க் லோட் பண்ணிட்டு ரொம்ப ப்ரெஷராக இருக்கும் பொழுது நீங்கள் செய்யும் பொழுதும் பிளட் ப்ரெஷர் அதிகரிக்கும். அப்போ நம்ம புன்னகை செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. அப்போ புன்னகை வந்து ஒரு இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு கருவியாக இருக்குங்கிறது உண்மைதாங்க. அப்புறம் புன்னகையினால இன்னும் ஒரு பெரிய பெனிஃபிட்டும் உண்டுங்க. புன்னகை செய்யறதுனால நோய் எதிர்ப்பு சக்திங்கிறது அதிகரிக்கும் அப்படின்னு ஆராய்ச்சியில சொல்லியிருக்கிறாங்க. நோய் எதிர்ப்பு சக்தி நம்மளுக்கு நாம் உணவுகளில் சாப்பிடக்கூடிய உணவுகளில் தான் நமக்கு கிடைக்குது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். இல்லைங்க, நம்மளுடைய மைண்ட் செட்டப்லேயும் நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சதி சக்தி கிடைக்குதுங்கிறது தான் உண்மை. அதுக்கு முழு முழு காரணமாக இருக்கிறது நாம் செய்யக்கூடிய புன்னகை தாங்க. புன்னகைங்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. அதை நாம் பழக்க தாங்க படுத்திக்கணும். எல்லாருக்கும் பிரச்சனைகள்ங்கிறது இல்லாதவங்களே இல்லைங்க. அந்த பிரச்சனைகள் தூக்கும் பொழுதெல்லாம் நாம் வலுக்கட்டாயமாக ஒரு புன்னகையை நம்ம முகத்தில் கொண்டு வந்து வந்துக்கிட்டே இருந்தோம்னா அதுவே நாளடைவில் அவ புன்னகை முகமாகவே மாறிடுங்க. அப்போ அது என்ன செய்யுது அப்படின்னா நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை நம்மளுக்கு கொடுக்குதுங்க. இன்னொன்று, வலியை குறைக்கக்கூடிய தன்மையும் புன்னகைக்கு உண்டு அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில வலி ஏற்படும் பொழுது அப்ப நீங்க வலுக்கட்டாயமாக கஷ்டப்பட்டு சிரிக்க ஆரம்பிச்சிங்கன்னா அந்த சிரிப்பு நரம்புகளை மகிழ்ச்சியாக்கி நரம்புகளும் நல்லா செஞ்சு வலியினுடைய தன்மை குறையும் அப்படின்னு ஆராய்ச்சியில சொல்லியிருக்காங்கங்க. அப்புறம் புன்னகைங்கிறது முக்கியமா எல்லாருக்கும் தெரிஞ்சது என்னங்க, கவர்ச்சியை தரக்கூடியது. கவர்ச்சி அப்படின்னா பெரிய ஒரு விஷயம் இல்லைங்க. ஒரு பத்து பேர் இருக்கிற இடத்துல எவ்வளோ அழகானவங்களா ரொம்ப அழகா இருக்கிறவங்களை விட யாரு புன்னகைச்சிட்டு கலகலப்பா இருக்காங்களோ ஒரு அட்ராக்ஷன் அவங்கள நோக்கி தாங்க வரும். அது உண்மைதானங்க. யார் புன்னகைக்கிறாங்களோ அவங்கள பார்த்து அவங்க அவங்களுடைய தோற்றங்கள் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா ஒரு அட்ராக்ஷன் வருது இல்லைங்களா? அப்ப புன்னகைங்கிறது ஒரு கவர்ச்சியை தரக்கூட ஒரு ஆயுதமாகவும் இருக்குதுங்க. இன்னொன்னு சொல்றாங்கங்க, புன்னகை நீங்க செய்யும் பொழுது உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. நீங்க ஒரு அலுவலகத்திலேயோ இல்ல ஸ்கூல்லையோ நீங்க காலேஜ்லயோ எங்க வேணாலும் நீங்க ஒர்க் பண்ணலாம், இல்ல படிக்கிற ஸ்டூடெண்டா கூட இருக்கலாம். அவங்களுக்கு யாருக்கு வெற்றி இப்ப அருகில வருது அப்படின்னா இந்த புன்னகைச்சிட்டே மகிழ்ச்சியான இருக்கிறவங்களுக்கு ஒரு ஆக்டிவ்னஸ் அதிகமா வர்றதுனால அவங்க மற்றவரால கவனிக்கப்படுறாங்க. அந்த புன்னகையோடு இருக்கிறதுனால அவங்களுக்கு நல்ல வேலையும் சுறுசுறுப்பா செய்ய முடியுது. அப்ப அவங்களுக்கு பதவி உயர்வு, நல்ல பெயர் எல்லாமே கிடைக்குதுங்க. அப்ப புன்னகைங்கிறது வெற்றியை நம்மளுக்கு தேடி கொடுக்கக்கூடிய ஒரு ஆயுதம் தானேங்க. அப் அது மட்டும் இல்லைங்க, புன்னகைக்கு ஒரு பெரிய நேர்மறையான எண்ணம் உண்டுங்க.
புன்னகை செய்கிறவங்க எப்பொழுதும் பாசிட்டிவ் மைண்டோட இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா நெகட்டிவ் மைண்ட் இருக்கிறவங்களால புன்னகைக்கிறது கஷ்டங்க. நெகட்டிவ் மைண்ட் நம்மளுக்கு வர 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 நம்மளுடைய புன்னகை குறைஞ்சிக்கிட்டே வந்துடுங்க. நெகட்டிவ் மைண்ட் அப்படிங்கிறது நம்மளுடைய கஷ்டங்களை நினச்சிக்கிட்டே இருக்கிறது, கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறது, இதெல்லாம் நெகட்டிவ் மைண்ட் தாங்க. நம்மளுடைய எண்ணங்கள் எப்போ எப்பொழுதும் குறைவான எதெல்லாம் நம்மளுக்கு நினைக்கக்கூடாது அதெல்லாம் எப்பெல்லாம் நினைக்கிறோமோ அப்பொழுது நம்மளுக்கு சிரிப்பு வராது இல்லைங்களா? அப்போ நம்மளுடைய நேர்மறை எண்ணம் அதிகரிக்கணும்னா நாம் புன்னகை செஞ்சுதான் ஆகணும். அப்போ நாம் இந்த பத்து நன்மைகள் புன்னகையை பற்றி வரிசையாக சொல்லியிருக்கிறேங்க. அப்போ இவ்வளோ நன்மைகள் உள்ள இந்த புன்னகையை நாமும் புன்னகைச்சாதான் என்ன? அதை நம்ம என்ன விலை கொடுத்தா வாங்குறோம்? இல்லை இல்லை, அதை நாமளே பழக்க வழக்கத்தில் ஏற்படுத்திக்கிறது தானேங்க. நாம் சிரிக்க சிரிக்க தாங்க நம்மளுக்கு புன்னகைங்கிறது நம்ம முகத்தில் தானாகவே வந்துடும். சில பேரை பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே ஒரு கவலை தெரிஞ்ச முகத்தோடையே இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள்ட்ட இருவலான முகம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அவங்கெல்லாம் புன்னகைக்க மறந்துடுறாங்கங்க. இதையே அவங்களுக்கும் கவலை இருக்க தான் செய்யும். ஆனால் அந்த புன்னகைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு கவலை இருக்க தான் செய்யும். ஆனால் அந்த புன்னகையை அவங்க முகத்தில் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறதாங்க முக்கியம். அவங்களுக்கு கவலையே இல்லை, ஹாப்பியாக இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிற அளவுக்கு அவங்க தோற்றத்தை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு நம்மளுக்கு அது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை நம்மளுக்கு கொடுக்கும். நம்மளுக்கு கொடுக்கறது மட்டும் இல்லாமல் எதிரில் உள்ளவங்களுக்கு கொடுக்கும். இப்படி விலை இல்லாத ஒரு புன்னகையை நாம், விலை மதிப்புள்ள அந்த புன்னகையை நாம் இன்னையிலிருந்து ஃபாலோ பண்ணுவாங்க. புன்னகைச்சு தான் பாருங்களேன், உங்கள் குடும்ப சூழலை எல்லாரையும் புன்னகையை உண்டாக்கிடுங்க. அப்படி அருமையான இந்த புன்னகையை நாமளும் பின்பற்றலாமா, புன்னகைக்கலாமா? இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.